அந்த தோஷம் அப்படின்றது நீண்ட காலம் இருக்கும். அதை ஒரு வாட்டி பண்ணுறதுனால நல்லது நடக்குமானா கிடையாது. ஒரு நாள் சாப்பிட்டா போதுமா? டெய்லி சாப்பிட்றோம் இல்லையா? அது மாதிரி டெய்லியுமே தினம் தினம் பார்த்தீங்கன்னா அது மேலே மாதம் மாதம் வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்போ அது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் வரும். அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏன் இது தேவையில்லாமல் நம்ம கோர்ட்டு கேஸுக்கு போகிறோம்? ஏன் அதை அவாய்ட் பண்ண முடியல? ஏன் மற்றவங்களாம் அமைதியாக இருக்க, நம்ம மட்டும் தேவையில்லாமல் சண்டை போட்டுருக்கோம்? அண்ணங்கிட்ட சண்டை போடுறோம், தம்பிக்கிட்ட சண்டை போடுறோம். இந்த சொத்து வந்ததுனால நம்மளுக்கு என்ன நடந்துச்சு, சொத்து வராதனால நம்மளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சுய பரிசோதனை செஞ்சு அதில் ஜெயிப்போமா தோப்போமா, பேச்சுவார்த்தையில் தீர்த்துக்கலாமா, என்ன விஷயங்கள் நம்மளுக்கு அப்படின்றது தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதேமாதிரி ஒரு இடம் விற்கல சார், எனக்கு வீடு விற்கல சார், நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறேன் சார், இது சொல்கிறவங்க நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க. என் கடன் காரணமே அதுதான், என் கடன் பிரச்சனை வீடு விற்றா தீர்ந்துரும், இடம் விற்றா தீர்ந்துரும் சில பேர்லாம் இருக்கீங்க. அது ஏன் நடக்கலை, எதனால் நடக்கல, அந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இல்லை அந்த இடம் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, அதை வேற ஏதாவது பேரில் மாற்றினா சரியாயிருமா?